ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து எந்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் இல்லைன்னா ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். அதாவது ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, முழு பூசணிக்காவே சோத்துல மதி மறைக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. முழு பூசணிக்காயே சோத்துல மறைச்சிட்டான் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் வாக்கில் ஒரு பழமொழி மாதிரி ஒன்று சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இத்தனை நாளாக எவ்வளோ பெ பூசணிக்காங்கிறது இவ்வளோ பெருசாக இருக்கும், அதை வந்து எப்படி சாப்பாடுக்குள்ளே போட்டு மறைக்க முடியும் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒன்று. ஆனால் அதுக்கான அர்த்தம் நம்ம எப்படி கண்டுபிடிச்சிருக்கோம்னா, இவ்வளோ பெரிய பொய்யை வந்து நீ இத்தனை நாளாக மறைச்சிருந்துட்ட, பெரிய பொய்யை வந்து நீ வந்து மறைச்சி வச்சிருந்த இத்தனை நாளாக அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம இது வரைக்கும் தெரிஞ்சிருக்கோம். பட் என்ன அப்படிங்கிறத நான் ஒரு குட்டி கதை மூலமாக சொல்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அந்த முழு பூசணிக்காய் கதை என்னன்னு தெரியுமா? ஒரு காலத்தில் ராஜா காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, அந்த ராஜாவுக்கு வந்து பூசணிக்காய் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிச்சமான ஒரு பொருள்னா பூசணிக்காய். ஒருத்தருடைய வீட்டில், அதாவது பக்கத்தில் ஒரு சின்ன ஒருத்தவங்க ஏழையான ஒரு ஆள் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ராஜா காலம். அந்த மாதிரி ஒரு ஏழை விவசாயி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் காய்ச்சி தான், அது கொடி மாதிரி தானே போகும். அது பார்த்தீங்கன்னா மறைவாக ஒரு இடத்துல அந்த பூசணிக்காய் காய்ச்சிருக்கு. ஸோ அவர் வந்து க கவனிக்கல அந்த ஏழை. ஒரு சைடு அந்த பக்கம் வந்து ராஜா போகும்போது அந்த பூசணிக்காய் பார்த்துட்டாரு. உடனே அவருக்கு அதை சாப்பிடணுங்கிற ஆசை அதிகமாகிட்டு யாருக்குமே தெரியாமல் அந்த பூசணிக்காவை எடுத்து சமைச்சு சாப்பிட பார்த்துருக்காரு. பட் இது வந்து எப்படியோ அங்கே யாருக்கோ அந்த ஊரில் இருக்க ஒருத்தர் பார்த்து அப்படியே வீடை ஊரெல்லாம் பரவி பரவி பூசணிக்காய் திருடி சாப்பிட்ட வீடு அப்படின்ற மாதிரி அந்த வீட்டுக்கே பேர் வந்துருச்சு. இப்படியே வந்து ஜென் ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் மாறிக்கிட்டே இருந்தாலுமே, தலைமுறை தலைமுறை கடந்துக்கிட்டே இருந்தாலுமே அந்த வீட்டுக்கு வந்து பூசணிக்காய் திருடி சாப்பிட்ட வீடு, பூசணிக்காய் திருடி சாப்பிட்ட வீடு அப்படின்னு பேர் வந்துருச்சு. எந்த ஒரு அட்ரஸ் சொன்னாலும் ஒரு லேண்ட்மார்க்காக என்ன வச்சுட்டாங்கன்னா, இந்த பூசணிக்காய் திருடி சாப்பிட்ற வீட்டுக்கு பின்னாடி தான் அந்த கடை இருக்குது, அதுக்கு பக்கத்தில் தான் இந்த வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி பல ஜென்ரேஷனுக்கு அப்புறமா வந்து அந்த கொள்ளு பேரன் அப்படி இப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அவர் வந்து லண்டனில் படிச்சுட்டு வந்திருக்காரு. அவருக்குமே இந்த பேர் இருக்கவோ ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்பவே வந்து என்ன சொல்கிறது, லண்டனில் போய் படிச்சுட்டு வந்திருக்காங்க, என்ன என்னென்ன என்ன லண்டன் ரிட்டன் அப்படி இப்படின்லாம் சொல்லாமல் பூசணிக்காய் திருடி சாப்பிட்ட வீடுனே சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நான் அந்த பூசணிக்காய் திருடி சாப்பிட்ட அந்த தாத்தாவை நான் என் கண்ணில் கூட நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, இப்படி எனக்கு பேர் வச்சுருக்கீங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு என்ன பண்ணாருன்னா, ஒரு முனிவர்கிட்ட போய் கேட்குறாரு, இந்த மாதிரி நான் வந்து ரொம்ப ஃபீ கஷ்டப்படுறேன், என்னை இப்படி சொல்லி சொல்லி இது பண்ணுறாங்க, ஏதாச்சும் ஒரு தீர்வு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த முனிவர் சொல்கிறாரு, ஓகே நான் ஒன்று சொல்கிறேன், அதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு வந்து ஃப்ரீயாக சாப்பாடு போடுங்க, மதிய உணவு வந்து இலவசமாக கொடுங்க, இல்லாதப்பட்டவங்களுக்கு, ஏழைகளுக்கு, முடியாதவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது அறுபது பேர் கூப்பிட்டு டெய்லியுமே வந்து சாப்பாடு போடுங்க இலவசமாக அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ அது என்னால் முடியும், என்னால் எனக்கு அந்த அளவுக்கு வசதி இருக்குது, நான் இதை கண்டிப்பாக நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிடுறாரு அங்கேருந்து. அதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னா, அவர் அன்னையிலேருந்து ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு தினமும் சாப்பாடு போட ஆரம்பிக்கிறாரு. எண்ணி ஒரு பத்து நாளுக்குள்ளேவே என்னாச்சுன்னா, அந்த வீட்டை எப்படி அட்ரஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஃப்ரீயாக சாப்பாடு கொடுப்பாங்களா, இலவசமாக சாப்பாடு போடுறாங்களே, இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்களே, மதிய சாப்பாடு போடுறாங்களே, அந்த வீடு, அந்த வீட்டுக்கு பக்கத்தில் தான் இது இருக்குது, அந்த வீட்டு பக்கத்தில் இந்த கடை இருக்குன்னு சொல்லிட்டு எப்படி மாறுச்சு, பூஷணிக்கா திருடு திருட்டு ஃபேமிலி அப்படின்றது டோட்டலாக மாறி என்ன ஆயிடுச்சு, இலவசமாக சாப்பாடு போடுறது, ஏழைங்களுக்கு சாப்பாடு கொடுக்குற வீடு அப்படின்ற மாதிரி ஒரு பத்து நாளில் ஆக்சுவலி என்னாச்சு, அந்த பூஷணிக்காவுடைய கதை வந்து தலைமுறை தலைமுறையாக வந்து மாறாமலே இருந்துச்சு. இது எண்ணி பத்து நாள்லேயே வந்து இவர் என்ன ஆயிட்டாரு, அந்த பேரையே டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா பரவாயில்ல நல்லா அந்த பேர் வந்து எப்படி ஆயிடுச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இதுலேருந்து நம்மளுக்கு வந்து இந்த கதை வந்து உண்மையோ பொய்யோ இல்லை கற்பனையோ என்னவான இருக்கட்டும், இந்த முழு பூசணிக்காயே சோத்துல மறைச்ச கதை இதுதான். அதாவது பூஷணிக்கா பூஷணிக்கான்னு சொல்லிட்டு இருந்த ஃபேமிலியை வந்து இப்போ சாப்பாடு ஃபேமிலி ஆயிட்டாங்க. இந்த சாப்பாடை வச்சு அந்த பூசணிக்காய் கதையை மறைச்சதுனால தான் வந்து முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்துச்சு. அதே மாதிரி கெட்ட விஷயங்கள் பண்ணிட்டோம், அது வந்து பல வருஷங்கள் நம்மளை பின்தொடர்ந்து வந்தாலும் சின்னதாக ஒரு நல்ல விஷயம் பண்ணால் கூட நீங்கள் அதுதான் உங்களுக்கு தெரியுமே தவிர்த்து ஒரு கெட்ட விஷயத்த மறைக்கிறதுக்கு இன்னொரு கெட்ட விஷயம் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதாவது ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய் சொல்லிகிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நல்லது பண்ணாலே போதும் அப்படிங்கிறது தான் இந்த கதைக்கான நீதி அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இதுக்கான அர்த்தம் தெரியுமா அப்படிங்கிறத ஒரு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் பாய், thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.